வணக்கம். இது tamilwinனின் மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வெடிகுண்டு மிரட்டல், அவசரமாக தரையிறக்கப்பட்ட மற்றொரு ஏர் இந்திய விமானம். திருகோணமலை மாநகர சபையில் ஆட்சியமைக்கும் தமிழரசு கட்சி மறு அறிவிப்பு வரும் வரை இதை செய்ய வேண்டாம், விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. நல்லூர் பிரதேச சபை தவிசாளராக மயூரன் தெரிவு, EPDP வெளிநடப்பு. திருகோணமலையில் மயானத்தில் பதற்றத்தை கிளப்பிய பிக்கு, சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி, மீண்டும் ஆனையிறவு உப்பு என பெயர் மாற்றம். சஜித் கட்சியின் பரிந்துரைக்கு ஐக்கிய தேசிய கட்சி உறுப்பினர் எதிர்ப்பு. மன்னார் சவுத் பார்க் கடற்கரையோரங்களில் கரையொதுங்கியுள்ள ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய பிளாஸ்டிக் மூலப்பொருட்கள்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
தாய்லாந்திலிருந்து டெல்லிக்கு வந்து கொண்டிருந்த ஏர் இந்திய விமானம் ஒன்று வெடிகுண்டு மிரட்டல் காரணமாக அவசரமாக தரையிறக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த இந்த சம்பவம் இன்று இடம்பெற்றுள்ளது. இந்த நிலையில் விமானம் தரையிறங்கியதாகவும் விமான நிலையம் அவசரகால செயல்முறைகளை தொடக்கியுள்ளதாகவும் விமான நிலைய அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார். அவசரகால புரோட்டோகால் படி பயணிகள் விமானத்திலிருந்து வெளியேற்றப்பட்டதாக தாய்லாந்து விமான நிலைய அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார். முதற்கட்ட தேடுதலுக்கு பிறகு சம்பந்தப்பட்ட ஏர் இந்தியா விமானத்தில் எந்தவித வெடிகுண்டு இருப்பதையும் அதிகாரிகள் கண்டுபிடிக்கவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. விமானத்தில் 156 பயணிகள் இருந்தனர் என்றும் விமானத்தின் உள்ளிருந்து வெடிகுண்டு மிரட்டல் வந்ததாகவும் ஒரு அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காலை 9:30 மணிக்கு தாய்லாந்து விமான நிலையத்திலிருந்து இந்திய தலைநகர் டெல்லிக்கு விமானம் புறப்பட்ட நிலையில் அந்தமான் கடலை சுற்றி வந்து பின்னர் மீண்டும் தாய்த்தீவில் தரையிறங்கியதாக விமான கண்காணிப்பாளர் தெரிவித்துள்ளார். திருகோணமலை மாநகர சபை பட்டணமும் சூழலும் பிரதேச சபை, வெருகல் பிரதேச சபை, மூதூர் பிரதேச சபை ஆகியவற்றில் இலங்கை தமிழரசு கட்சி தனி பெரும்பான்மை கட்சியாக வெற்றி பெற்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தினை இலங்கை தமிழரசு கட்சியின் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசன் இன்று நடந்த ஊடக சந்திப்பின் போது தெரிவித்துள்ளார். நடந்து முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் வெருகல் பிரதேச சபையில் இலங்கை தமிழரசு கட்சி தனி பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்றது. அதில் கடந்த திங்கட்கிழமை ஆட்சி அமைத்துவிட்டோம். குச்சவெளி பிரதேச சபையில் 2018 நடைபெற்ற உள்ளூராட்சி தேர்தலில் 2 வட்டாரங்களில் மட்டும் வெற்றி பெற்றிருந்தோம். இம்முறை 4 வட்டாரங்களில் வெற்றி பெற்றுள்ளோம். மேற்படி சபைகளில் ஆட்சி அமைப்பது தொடர்பாக அந்தந்த சபைகளில் உறுப்பினர்களை கொண்டுள்ள கட்சிகளோடு பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றோம். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் திருகோணமலை மாநகர சபையில் தமக்கு துணை மாநகர முதல்வர் பதவி தர வேண்டும் என கேட்டிருந்தார்கள். தரலாம் என்று கூறியிருந்தோம். பட்டணமும் சூழலும் பிரதேச சபையில் 2 ஆண்டுக்கு தவிசாளர் பதவி தர வேண்டும் என கேட்டிருந்தார்கள். தரலாம் என கூறியிருந்தோம். மூதூர் பிரதேச சபையில் 2 ஆண்டுக்கு துணை தவிசாளர் பதவி தர வேண்டும் என கேட்டிருந்தார்கள். அதுவும் தரலாம் என கூறியிருந்தோம் என்று தெரிவித்துள்ளார்.
பலத்த காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பு தொடர்பில் எச்சரிக்கை விடுத்து சிவப்பு அறிவிப்பு ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. சிலாபத்திலிருந்து புத்தளம் மற்றும் மன்னார் ஊடாக காங்கேசன்துறை வரையிலும், காலியிலிருந்து ஹம்பாந்தோட்டையூடாக பொத்துவில் வரையிலும் உள்ள கடற்கரைக்கு அப்பால் உள்ள கடல் பகுதிகளுக்கு இந்த எச்சரிக்கை அறிவிப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இன்று பிற்பகல் 2:30 மணிக்கு வெளியிடப்பட்ட இந்த சிவப்பு எச்சரிக்கை நாளை பிற்பகல் 2:30 மணி வரை நடைமுறையில் இருக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. எனவே கடற்றொழிலாளர்கள் கடலுக்கு செல்வதை தவிர்க்குமாறு வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. நல்லூர் பிரதேச சபையின் தவிசாளராக தமிழ் மக்கள் கூட்டணியைச் சேர்ந்த பத்மநாதன் மயூரன் ஏக மனதாக தெரிவாகியுள்ளார். நல்லூர் பிரதேச சபையின் தவிசாளர் தெரிவுக்கான கூட்டம் உள்ளூராட்சி ஆணையாளரின் தலைமையில் பிரதேச சபையின் சபா மண்டபத்தில் இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை மதியம் நடைபெற்றது. அதன்போது தமிழ் மக்கள் கூட்டணியின் சார்பில் மயூரன் பரிந்துரைக்கப்பட்ட நிலையில் வேறு யாரும் போட்டியிடாதமையால் மயூரன் தவிசாளராக ஏகமனதாக தெரிவாகியுள்ளார். அதேவேளை ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் உறுப்பினர் தவிசாளர் தெரிவில் சபையில் இருக்கவில்லை என சபையிலிருந்து வெளியேறியிருந்தார். தமிழ் மக்கள் கூட்டணியும் தமிழரசு கட்சியும் நல்லூர் பிரதேச சபையில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்றினை மேற்கொண்டு இருந்தமையும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உபதவிசாளராக ஜெயகரனும் தெரிவாகியிருக்கின்றார். திருகோணமலையில் ஜனாசா நல்லடக்கத்திற்கு பௌத்த பிக்கு தடை விதித்ததால் அந்த பகுதியில் பதற்றமான நிலை தோன்றியுள்ளது. குறித்த சம்பவம் திருகோணமலை குச்சவெளி பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட புல்மோட்டை 2 பொன்மலை குடா பகுதியில் இன்று இடம்பெற்றுள்ளது. புல்மோட்டை காவல் பிரிவிற்குட்பட்ட பொன்மலை குடா பகுதியில் ஆண் ஒருவர் சுகவீனமுற்று உயிரிழந்துள்ளார். இந்த நிலையில் குறித்த ஜனாசாவை நல்லடக்கம் செய்வதற்கு மயானத்திற்காக ஒதுக்கப்பட்டுள்ள குறித்த காணியில் ஜனாசா நல்லடக்கம் இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் பின்னர் ஜனாசா அடக்கத்திற்கு எதிராக புல்மேட்டை அரிசிமலை விகாரையின் விகாராதிபதியினால் காவல் நிலையத்தில் முறைப்பாடொன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதன்படி குறித்த ஜனாசா நல்லடக்கத்தினை நிறுத்தக் கோரி புல்மோட்டை காவல் நிலைய அதிகாரிகள் வேண்டுகோள் விடுத்துள்ள நிலையில் குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து பிரதியமைச்சர் அருண் ஹேமச்சந்திராவின் கவனத்திற்கு குறித்த விடயம் கொண்டு செல்லப்பட்டதை அடுத்து அவ்விடயத்திற்கு வந்த பிரதேச செயலாளரின் தலையீட்டினால் ஜனாசா நல்லடக்கம் செய்யப்பட்டுள்ளது. கடந்த வருடம் அக்டோபர் மாதம் 12ஆம் திகதியும் குறித்த பகுதியில் ஜனாசா நல்லடக்கத்திற்காக குழி தோண்டப்பட்ட போது புல்மோட்டை அரிசிமலை விகாரையின் விகாராதிபதி குறித்த காணி பூஜா பூமி என புல்மோட்டை காவல்துறையினர் சிலரை அப்பகுதிக்கு அனுப்பி ஜனாசா நல்லடக்கத்தை தடை செய்திருந்தார். இதனையடுத்து அப்பகுதியில் பதற்றமான சூழல் தோன்றிய நிலையில் குறித்த விடயம் பிரதேச செயலாளர் உட்பட பலருடைய கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு பின்னர் குறித்த பகுதியில் ஜனாசா நல்லடக்கம் செய்யப்பட்டது. ஆனையிறவு உப்பளத்தில் உற்பத்தி செய்யப்படும் உப்பிற்கு ஆனையிறவு உப்பு என மீண்டும் பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
குறித்த உப்பளத்தில் உற்பத்தி செய்யப்படும் உப்பிற்கு அண்மையில் ரஜ உப்பு என பெயர் சூட்டியமை தமிழ் மக்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் மீண்டும் அந்த உப்பிற்கு ஆனையிறவு உப்பு என பெயர் சூட்டப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த உப்பளத்தில் உற்பத்தி செய்யப்படும் உப்பானது வடக்கு மாகாணத்தில் முதற்கட்டமாக விநியோகம் செய்யப்படும் என அறிய முடிகின்றது. இதேவேளை வடபகுதியில் அமைந்துள்ள ஆனையிறவு உப்பளமானது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினால் அண்மையில் உத்தியோகபூர்வமாக திறந்து வைக்கப்பட்ட போது ரஜ உப்பு என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. இந்த செயற்பாட்டுக்கு பல்வேறு தரப்பினரும் தமது எதிர்ப்பை வெளியிட்ட நிலையில் போராட்டங்களும் முன்னெடுக்கப்பட்டது. கொழும்பு மாநகர முதல்வர் பதவிக்கு ஐக்கிய மக்கள் சக்தியின் ரிசா சாருக் நியமிக்கப்படுவதற்கு கொழும்பு மாநகர சபையின் ஐக்கிய தேசிய கட்சி உறுப்பினரான ராம்சி டோனி எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளருக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் இந்த விடயத்தை அவர் தெரிவித்துள்ளார். ரிசா சாருக்கின் பொது நற்பெயரை முழுமையாக அறிந்திருப்பதாகவும் அதனால் முதல்வர் பதவிக்கு அவர் நியமிக்கப்படுவதை மனசாட்சிப்படி ஆதரிக்க முடியாது என்றும் டோனி தெரிவித்துள்ளார். மன்னார் மாவட்டத்தில் சவுத்பார் தொடக்கம் தாழ்வுபாடு உட்பட பல்வேறு கடற்கரையோர பகுதிகளில் நுண்ணிய பிளாஸ்டிக் போன்ற சிறிய அளவிலான உருண்டைகள் லட்சக்கணக்கில் கரையொதுங்கியுள்ளது. முன்னதாக இலங்கை கடற்பரப்பில் பற்றியறிந்த எவர்கிரீன் கப்பலில் இருந்து வெளியேறிய அதே போன்ற வடிவமுடைய பொருளே மேற்படி தொடர்ச்சியாக கரையொதுங்கி வருகின்றது. இவ்வாறான பின்னணியில் இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை கரையோர காவல் திணைக்களம், கடற்படை, இராணுவம் இணைந்து முதற்கட்டமாக கடற்கரையோரங்களில் ஒதுங்கியுள்ள குறித்த பிளாஸ்டிக் மாதிரி பொருட்களை அகற்றியுள்ளன. குறிப்பாக கடற்கரையோரங்களில் லட்சக்கணக்கில் இவ்வாறான ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய நுண்ணிய பொருட்கள் காணப்படுகின்றமையினால் முழுமையாக குறித்த பொருட்களை அகற்ற முடியாத நிலை காணப்படுகின்றது.
இத்துடன் tamilwinனின் மாலை நேர செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.